தன்னுடைய கடைசி படம் ஜனநாயகம் படப்பிடிப்பை சில மாசங்களுக்கு முன்னாடி தான் முடிச்ச தளபதி விஜய் அவர்கள் அடுத்ததா தமிழக வெற்றி கழகம் கட்சி பணியில தீவிரமாவே கவனம் செலுத்திட்டு வராரு. வர்ற இருபத்தி அஞ்சாம் தேதி மதுரையில கட்சியுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கு. இதுக்கான ஏற்பாடுகளை தவெக மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த மாநாடு நடக்கிறது மதுரையில தான். அன்னைக்குதான் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. தளபதி விஜய் அவர்கள் நடிக்க வந்த ஆரம்ப காலகட்டத்துல நடிகர் விஜயோடைய வளர்ச்சிக்காக செந்தூர பாண்டி படத்துல விஜய்க்கு அண்ணனா விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி தளபதி விஜய் சங்கீதாவுடைய இருபத்தி ஆறாவது திருமண நாள் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு சுற்றறிக்கை ஒண்ண அனுப்பியிருக்காரு. அதுல தளபதி விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய பொறுப்புல இருக்கிற தொகுதிகளுக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகள்ல முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டங்களை நடத்தணும். கூடிய சீக்கிரமே ஆலோசனை கூட்டங்களை நடத்தி கட்சி தலைமைக்கு அந்த தகவல்களை அனுப்பணும். உறுப்பினர் சேர்க்கை, மக்கள் பிரச்சனைகளை முன்னிறுத்தி போராட்டங்கள், கொள்கை விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தணும் அப்படின்னு அந்த சுற்றறிக்கையில கட்சி தலைவர் விஜய் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டசபை தேர்தலுக்கு ஒன்பது மாசங்கள் இருக்கிற நிலையில மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அப்படிங்கிறத மக்கள் மத்தியில கொண்டு போங்க அப்படின்னு தவெக கட்சியினருக்கு அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அறிவுரை வழங்கி இருக்கிறதா சொல்லப்படுது. தளபதி விஜய் அவர்கள் தமிழ்நாடு முழுசுமே சுற்றுப்பயணம் செஞ்சு தொகுதி வாரியா மக்களை சந்திக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காரு. இதுக்காகவே வர்ற செப்டம்பர் மாசத்துல இருந்து மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்துக்கு தளபதி விஜய் அவர்கள் தயாராயிட்டு வராரு. இந்த சுற்றுப்பயணத்தை தந்தை பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி அவர் துவங்க இருக்கிறதாவும் முக்கியமான தகவல் வெளியாயிருக்கு. பெரியார் பிறந்த ஊரான ஈரோடு மாவட்டத்துல இருந்து தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை துவங்குவாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ் தான் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.